கவின் வீட்டுக்கு போறாரு, ஆறுதல் கொடுக்கறாரு, சாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டுன்னு பட்டியல் வெளியேற்ற மேடையிலே பேசுறாரு. தைரியம் அவருக்கு எப்படி வருது? ஏன்னா அவர் ஓட்டு சாதி பார்த்து போடாதடா, அந்த ஓட்டு நமக்கு தேவையில்ல தீட்டுங்கிறாரு அவர். அப்போ ஓட்டுக்காக அவர் பேசலங்கிறது பச்சையா தெரியுது சார். ஆனா Seeman வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மத்த யாருக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. அது பேர் வந்து செய்தி தீண்டாமை. செய்தி தீண்டாமைன்னு சொல்லுவாங்க. செய்தி தீண்டாமைன்னா என்னன்னா, ஒரு விஷயம் நடக்கும் ஆனா செய்தியில வராது. ஆடு மாடுகளின் மாநாடு அப்படிங்கிறது RSS இந்துத்துவம், அவர் ஆடு மாடெல்லாம் பத்தி பேசுவாருங்க, இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாருங்க அப்படின்னு சொல்றதுங்கிறது அந்த ஆடு மாடுகளுடைய மேய்ச்சல் உரிமையை பற்றிய அறியாமையில, புரியாமையில, அதை பத்தின விவரம் எதுவுமே தெரியாத ஜீரோ நாலேஜ் இருக்கிறவங்க தான் அதை பத்தி பேசுவாங்க. மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமையை மீட்கணுங்கிறதுக்காக போடப்படக்கூடிய மாநாடு எப்படி RSS ஓட மாநாடா இருக்கும்? அப்போ அதுவும் ஒரு செக்டரோட பிரச்சனை.
ஆனா அவங்க வந்து குடும்ப தொழில் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள கொண்டு போறாங்க.
எப்படி சார் குலத்தொழில்?
குலத்தொழில்ன்றாங்க.
எப்படி யாரு சார் குலத்தொழில்னு சொல்லுவாங்க? இது என்ன சார் இது? விவசாயியா இருக்கிறவன் அப்ப குலத்தொழிலா? இப்ப நான் என்ன கேக்குறேன், அருந்ததிய மக்களுக்கு 3% உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு ஐயா கலைஞர் கருணாநிதி. இது வந்து ஜாதிக்காக பண்ணாரா, எதுக்காக பண்ணாரு? ஜாதி ஓட்டுக்காக பண்ணாரா?
இல்ல ஒதுக்கப்பட்ட சமூகமா இருக்காங்க.
அவர் பண்ணா, அதாவது உங்களுக்கு வந்தா ரத்தம் வந்து தக்காளி, Seeman வந்து தக்காளி சட்னியா?